Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நம்முடைய மக்கள் நிறைய விஷயங்களை குழப்பிக்கிறாங்க. அதை 100% என்னை பொறுத்தவரை குழப்ப வேண்டாம் என்று தான் சொல்லுவேன். என்னோட சொன்னால் வாஸ்து நம்ம பார்க்குற வாஸ்து என்பது வேறு, அங்கே வாஸ்து எப்படி வேலை செய்யுது, வாஸ்துக்கு பகுத்தறிவெல்லாம் கிடையாதுங்க. இது இங்கே இருக்கணும், அது அப்படி எங்கே எடை இருக்க வேண்டும், எங்கே எடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் கணக்கு. சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய பேரில் பத்திரம் இருக்கணும், பத்திரத்தை மாற்றி எழுதிக்குங்க. அதுக்கெல்லாம் வாஸ்துல 100% வேலை இருக்கு. அதுதான் பகுத்தறிவு அப்படிங்கிற வார்த்தை அதுக்கு தான் சொன்னேன். எடை எங்கே இருக்குது, எடை எங்கே இல்லை, நம்ம இடத்துக்கு தெற்குல மேற்கில் என்ன இருக்குது, வடக்கு கிழக்கில் என்ன இருக்குது, இந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால் அது யோகத்தை செய்யும். இப்போ வந்து மனித வாழ்க்கையில் 5 விஷயங்கள் தான் மிக மிக முக்கியம். அது 5 பிரிவுகளாக கூட நான் ஒரு சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அது இந்த இடத்துல வேண்டாம், அது நேர விரயமாக நம்ம பார்க்கப்படுகிறது. ஒரு மனித வாழ்க்கையில் 5 விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு தேவை. அதாவது ஒரு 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 மனிதன் திருமணம் ஆகணும், சரியான காலகட்டங்களில் சரியான நேரத்தில் கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறந்த பிறகு அந்த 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 குழந்தை வளர்ந்து பெரிய மனிதரான பெரிய பையனான பிறகு பெரிய பெண்ணான பிறகு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திரும்ப அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இதுதான் வாழ்க்கை. அப்போ இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் அவங்க செய்கிற தொழிலில் செய்கிற வேலையில் கடன் ஆகக்கூடாது, வேலை ஒரு நிரந்தரமாக ஒரு நல்ல யோகத்தை செய்கிற வேலையாக இருக்கணும். இந்த 5 விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு, ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வீடு சரியான முறையில் இருக்கும்போது 100% கிடைக்கும் என்று சொல்வேன். ஆக ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வடகிழக்கு, ஒரு இல்லத்தோட வடகிழக்கு சரியாக இருக்க வேண்டும். வடகிழக்கு அது சரியாக இருக்கும் பொழுது தான் அது அந்த வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கும், நிச்சயமாக பிறக்கும். வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய இந்த வடகிழக்கு பகுதி சரியாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் குழந்தை பிறக்கும். அதே போல் ஒரு தொழில் நிலையில் ஒரு நல்ல யோகத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல வடமேற்கு சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பணம் என்பது ஒரு இல்லத்திற்கு வரும். அதே போல் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், தெற்கு சார்ந்த தென்கிழக்கு என்பது சரியாக இருந்தால்தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் சரியாக இருப்பாங்க. அதே போல் தென்மேற்கு சரியாக இருக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் ஒரு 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 முன்னேற்றம், ஒரு சொத்து சேர்றது, ஒரு தங்கம் சேர்றது எல்லாமே தென்மேற்கு சரியாக இருக்கும் பொழுது தான் நடக்கும். ஆக ஒரு இல்லத்தில் 4 மூலைகளும் 4 திசைகளும் சரியாக இருக்க வேண்டும். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் என் திசை தெய்வங்கள் என்று அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ ஒரு தொழில் செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த தொழிலில் முன்னேற்றம், அவங்களுடைய செய்யக்கூடிய வேலையில் முன்னேற்றம் என்று சொல்லும் பொழுது தெற்கு, அதாவது ஒரு பெண்ணுக்கு தெற்கும் வடக்கும் சரியாக இருக்க வேண்டும். ஒரு தெற்கு திசை இருக்கிறது என்று சொன்னால் வடக்கு திசையும் தெற்கு திசையும் சரியாக இருக்க வேண்டும். இங்கே ஒரு கட்டிடம் இல்லாமல் இருந்து இங்கே ஒரு கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த இடத்துல தெற்கு பள்ளமாகி விடும், வடக்கு உயர்ந்து விடும். அந்த இடத்துல எவ்வளவு தான் இங்கே குட்டிக்கரணம் அடித்தாலும் கூட ஒரு பெண்ணுக்கு யோகம், ஒரு தொழில் சார்ந்த நிகழ்வில் அவர் குழந்தை பிறப்பதில், நோயிலிருந்து வெளிவருவதில், ஒரு நோய் ஏற்பட்டு விடுகிறது, அந்த நோயிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற நிகழ்வில் எல்லாமே தோல்வியை கொடுத்து விடும். அதே போல் மேற்கு என்ற சொல்லி பகுதியில் மேற்கு ஒரு கட்டிடம் இல்லாமல் இருந்து கிழக்கில் கட்டிடம் இருந்தால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு, அது மகனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், அவங்களுடைய தொழிலில் கடன் ஏற்பட்டு அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களை நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்துல ஒரு கிழக்கில் கட்டிடம் வந்து விடுகிறது, கட்டிடம் வந்து இங்கே வந்து விடுகிறது, இங்கே கட்டிடம் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்போ மேற்கு திசையை நம்ம வந்து ஒரு பிரதானப்படுத்த வேண்டும். இங்கே வந்து ஒரு கட்டிடத்தை செட்பேக் அமைப்பை ஏற்படுத்தி அந்த இடத்தை நம்ம ஒரு அரவணைப்பு செய்யும் பொழுது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இடம் மேற்கு வலுப்பெற்று இந்த வீட்டுக்கு கிழக்கு பகுதிக்கு யோகத்தை கொடுத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழில் சார்ந்த நிகழ்வில், அவர்கள் குழந்தை பிறப்பில், அவருடைய திருமண நிகழ்வில், தொழில் எல்லாம் என்ன தேவையோ அந்த தேவை நிச்சயமாக நிறைவேறும். இதை விடுத்து வாஸ்துவில் பழைய விஷயங்களை பேசுவது என்பது காலத்துக்கு உதவாத விஷயம் என்று தான் சொல்வேன். வாஸ்து நம்ம சொல்கிற வாஸ்து வேறு. இப்போ சமையலறை இங்கே இருக்க வேண்டும், கழிவறை இங்கே இருக்க வேண்டும், படுக்கையறை இங்கே இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கடந்து ஒரு சரியான ஒரு தீர்வை நோக்கி நீங்கள் வாஸ்துவில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் சரியான மனிதர்களை அணுக வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.